ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், S.Dhanamagiya naan சேனலுக்கு வாங்க. காப்பு கழட்டியாச்சு, சாமி கும்பிட்டு வந்தாச்சு, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வாங்க டீ குடிக்க வாங்க. இங்கே பாருங்கள், சக்தி ஆர்ட்ஸ் யூடியூபர் உட்காந்துருக்காங்க எங்கள் கூட.
ஹாய்.
டீ குடிக்க போகிறோம் நாங்கள், பிஸ்கட் சாப்பிட போகிறோம் வாங்க. என்னடா 3 டீ இருக்குன்னு பார்க்குறீங்களா? இப்போ என் பையன் வருவான் பாருங்க. வா கிஷோர், இந்தா
வா.
இப்படி திரும்பிக்கோ. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக போய் கரகம்லாம் எடுத்து போய் சட்டிலாம் செலுத்திட்டு வந்தாச்சு. டீ குடிங்க எல்லோரும். டீ குடிச்சிட்டு போய் பாஸ் பண்ணிவிடு, பாஸ் பண்ணிட்டு வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிச்சாச்சா?
ம்.
டீ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சொல்லு, சட்டி போனது சொல்லு.
ம்.
நைட்டு சட்டிக்கு கூட்டிகிட்டு போனோம்ல, எப்படி இருந்துச்சு சக்தி?
சூப்பராக இருந்துச்சு. ஏதோ ஒரு திருவிழாக்கு இல்லை, ஒரு என்ன சொல்கிறதுக்கு, திருவிழா நல்லா இருக்கு. எது திருவிழானாலே நல்லா இருக்கும்.
மழை வந்துருச்சு, நிறைய மழை அடித்து ஊற்றிடுச்சு.
மழை வந்ததுனால இன்னும் கொஞ்சம் குளிர்ந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
விருதுநகரில் வந்து மழை ரொம்ப வந்துருச்சு. ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணி போய் 12:30 12 1 மணி ஆயிடுச்சு போய் சட்டியை செலுத்திட்டு வர.
ஒரு 1:30க்கு தான் வீட்டுக்கே வந்தோம்.
அந்த வீடியோலாம் உங்களுக்கு வரும் பாருங்கள். இப்போ கேள்வி என்னென்ன,
இது என்னம்மா?
இன்றைக்கி வந்து இப்போ டீ டைம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நாங்கள் சாப்பாடு பண்ண போகிறோம். எங்கள் ஊரில் வந்து ஆட்டுக்கறி வந்து கூறு கறியாக போடுவாங்க. டவுனில் வந்து நீங்கள் தனித்தனியாக எல்லாமே வாங்குவீங்க. இது வந்து கூறு கறின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் போடுவாங்க. இது வாங்கிட்டு வந்திருக்கேன். பிள்ளைங்களுக்கு இதை சமைச்சு இந்த வீடியோ அப்புறம் வரும். எல்லோரும் சாப்பிட வாங்க.
என்ன டிஷ்ஷஸ்?
சக்தி, நேற்றுலேருந்து இங்கே வந்தீங்கல்ல, உங்கள் அனுபவம் எப்படி இருக்குது?
ஆமாம்,
இந்த ஊர் எப்படி இருக்குது? சட்டியெல்லாம் பார்த்தீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவங்க தான் சக்தி ஆர்ட்ஸு.
ஊர் கொஞ்சம் வந்து புதுசாக தான் இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
எல்லோரும் லைவில் கேட்டீங்க, குலோப் ஜாமுன் நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்கன்னு. நான் அவங்களுக்கே ஊட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி நாங்கள் சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு, காப்பும் கலட்டியாச்சு. இன்றைக்கி கறி சமைக்க போகிறோம். இந்த சமைக்கிற வீடியோ அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். S.Dhanamagiya naan சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சக்தி ஆர்ட்ஸ் டிராயிங் அவங்க சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
அவங்க எங்கள் பொண்ணு கூட படிக்கிறாங்க, யூடியூப்பும் வச்சுருக்காங்க. அவங்க சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you.
Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye.
பாய்.